இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்க நமக்கு பிடிச்சிருக்கிற அந்த கம்பெனி எந்த கேட்டகரிக்குள்ளே வருது, அதாவது லார்ஜ் கேப்பா, மிட் கேப்பா, ஸ்மால் கேப்பா, மைக்ரோ கேப்பா. நம்மளை சுற்றி எல்லா பொருள்களும் விற்கிது, நிறைய சர்வீஸ் நடக்குது. ஸோ நம்ம நாட்டில் அந்த பொருள் விற்கிதா மொதல் அந்த கிராஃபோட பிக்சர்ஸ் நமக்கு சில விஷயத்தை புரிய வைக்கும். அது வந்து கன்சிஸ்டண்டாக க்ரோ ஆகுதா இயர் ஆன் இயர். நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் நமக்கு நிறைய பேருக்கு தோன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ கடை இல்லைன்னா இன்னும் கூட கொஞ்சம் பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நமக்கு தோணும். ஒரு கம்பெனியை நமக்கு பிடிச்சிருக்கு, அந்த கம்பெனியோட ஷேரை நம்ம வாங்கலான்னு ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எந்தெந்த விஷயங்களெல்லாம் மொதல் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறேன். அதில் ஒரு ஏழு விஷயங்கள் இருக்குங்க. அந்த ஏழு ஆஸ்பெக்டும் ஓரளவுக்கு எனக்கு கிளியராக ஒரு விசிபிலிட்டி கிடச்சி திருப்தி வந்துச்சுன்னா நானே அதுக்கு ஒரு ரேட்டிங் கொடுப்பேன். அந்த ஏழு பாயிண்ட்ஸுக்கும் ஒரு ரேட்டிங் கொடுத்து ஓகே இதுக்கு நல்ல ரேட்டிங் கிடச்சிருக்கு, நம்ம எப்போ அனலைஸ் பண்ணுற அந்த ஏழு முக்கியமான ஆஸ்பெக்டில் எல்லாத்துலேயுமே நல்ல மார்க்ஸ் கிடைச்சிருக்கு, ஸோ இந்த கம்பெனியை நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கே நான் அப்புறம் தான் வருவேன். அந்த ஏழு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயங்க, ஒரு கம்பெனியை நமக்கு பிடிச்சிருக்கு, அப்ப நம்ம அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கணும்னு நினைக்கிறோம். அந்த கம்பெனியை முதல் நமக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்றது ரொம்ப முக்கியம். தெரிஞ்சிருக்கானா எப்படி, வெறும் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, இல்ல யாரோ ஒருத்தர் சொல்றாரு, இன்டர்நெட்ல பாக்குறோம், சோசியல் மீடியால பார்த்தோம், நாலு ரூபா வித்த ஷேர் இன்னைக்கு நானூறு ரூபா விற்குது, ரொம்ப வேகமா மேலே ஏறுது, அடுத்து நாலு லட்சத்துக்கு போயிடும், இந்த மாதிரியான ஸ்டோரி எல்லாம் பார்த்து ஒரு கம்பெனியை நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. ரியல் டைம், ரியல் வேர்ல்டு, நம்மளை சுத்தி எல்லா பொருள்களும் விற்குது, நிறைய சர்வீஸ் நடக்குது. ஸோ நம்ம நாட்டில் அந்த பொருள் விற்கிதா, மொதல் அந்த கம்பெனி தயார் பண்ற பொருள் விற்கிதா, இல்ல இப்போ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனினா நமக்கு அந்த கம்பெனி பத்தி கேள்விப்பட்டிருக்கோம்ல, இப்போ ஹெச்சிஎல், இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் ஏதோ ஒரு கம்பெனி இருக்குன்னா நம்ம அந்த கம்பெனி பத்தி நல்லா கேள்விப்பட்டிருக்கோம், நம்ம நாட்டில் இருக்கு, ஸோ நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸே ஒர்க் பண்றாங்க, அந்த மாதிரியான ஒரு டேட்டா நமக்கு இருக்கணும். நமக்கு வந்து ரியல் வேர்ல்டுல தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம கிச்சன்ல நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு, எண்ணெய், ஆயில் யூஸ் பண்றோமே, சன்ஃபிளவர் ஆயில் இல்ல கோகோனட் ஆயில், அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ற பொருளை லிஸ்டட் கம்பெனியா இருக்கலாம். இப்போ நம்ம போடுற ஷர்ட் லிஸ்டட் கம்பெனியா இருக்கலாம், இல்ல ஒரு கார், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஏர் கண்டிஷன். ஸோ நமக்கு முதல் அந்த ப்ராடக்ட் வந்து ஃபெமிலியரான ப்ராடக்ட் தானா, அந்த கம்பெனி நம்ம நல்லா கேள்விப்பட்டிருக்கோமா, நம்ம முதல் அந்த கம்பெனில இருந்து அந்த ப்ராடக்ட் வாங்குவோமா, நமக்கு அந்த ஆர்வத்தை அந்த கம்பெனி கொடுக்குதா, அந்த ப்ராடக்ட் கொடுக்குதா. மார்க்கெட்ல எங்க கேட்டாலும் பொதுவாக ஏர் கண்டிஷன் வாங்கணும்னா அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பிராண்ட் பேர் தான் எல்லாரும் சொல்லுவாங்க, இதான் பெஸ்ட் இதான் பெஸ்ட்னு. அந்த மாதிரி இந்த கம்பெனி ப்ரொடியூஸ் பண்ற ப்ராடக்ட் மார்க்கெட்ல அவ்வளோ ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணிருக்கா, எல்லாரும் ஆசைப்படுற ஒரு கம்பெனியா இருக்கா, இல்ல நம்மளே அந்த மாதிரி ஒரு பொருளை ஒருவேளை வாங்கியிருந்தோம்னா நம்ம அந்த கம்பெனியில இருந்து அந்த பொருளை வாங்கியிருக்கோமா இல்ல ஏன் வாங்கல, இந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டி ஃபர்ஸ்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். இதை தான் நான் எப்பவுமே பார்க்குறேன். இதான் நம்பர் ஒன். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த கம்பெனி என்ன செக்டார். இப்போ வந்து செல்போன் சர்வீஸ் ப்ரொவைடர் அந்த மாதிரி ஒரு செக்டாரா, இல்லைனா எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்ற ஒரு கம்பெனியா, இன்னைக்கு டேட்டில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது டெக் கம்பெனியா, இல்லை சாஃப்ட்வேர் கம்பெனியா, இல்லை ஃபார்மா கம்பெனியா, இந்த மாதிரி அது எந்த செக்டாரில் இருக்குன்னு நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இதில் நான் எப்படி யோசிப்பேன்னா, சில பிஸ்னஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் எல்லாருக்குமே நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் நமக்கு நிறைய பேருக்கு தோன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ கடை இல்லைன்னா இன்னும் கூட கொஞ்சம் பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நமக்கு தோணும். ஸோ இதெல்லாம் எல்லாரும் ஈஸியாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ். அப்படி இல்லாமல் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரியோ இல்லைனா ஒரு டெக் இண்டஸ்ட்ரியோ கொஞ்சம் அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டும் போட்டு அவ்வளோ எளிமையாக எல்லாரும் ஆரம்பிச்சு நடத்திட முடியாத அளவுக்கு ஒரு செக்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் ப்ராஃபிட் மார்ஜின் அதிகம் பொதுவாக இருக்கும். ஸோ அந்த கம்பெனி லாபகரமாக ஓடுறதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் பேராமீட்டராக நான் எப்பவுமே பார்ப்பேன். அப்புறம் சில செக்டார் நமக்கே தெரியும், இந்த செக்டார் இனிமேல் வளரப்போகுது, ஆல்ரெடி வளர்ந்துகிட்டு இருக்கு, இந்த வளர்ச்சி இப்போதைக்கு நிற்க போறது இல்லை, இது தொடர்ந்து வளரப்போகுது, இதோட டிமாண்ட் அதிகரிக்க தான் போகுது. இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் எல்லாம் அந்த செக்டார்ல இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம சூஸ் பண்ற கம்பெனி அப்படிப்பட்ட செக்டார்ல வருதா அப்படிங்கிறதையும் நம்ம அக்கௌண்ட்ல எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து அந்த கம்பெனி இப்போ ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகி எத்தனை வருடங்கள் ஆகுது. இப்போ புதுசாக லிஸ்ட் ஆன கம்பெனி அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதை வந்து கிட்டத்தட்ட நான் இக்னோர் பண்ணிடுவேன். ஏன்னா அது எப்படி பிஹேவ் பண்ணணும்னு நம்மளால சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய பிராண்டாக இருந்தாலும் நம்ம ஒரு நாலஞ்சு வருஷமா இப்போ கூட சில ஐபிஓலாம் வருது, பயங்கரமாக நம்ம அந்த பேரை கேள்விப்பட்டிருப்போம், நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுக்காக ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்கணும் ஓரளவுக்கு. இப்போ சில செக்டார்ஸ் வந்து இப்போ தான் புதுசாகவே வளர்ந்துருக்கும். இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் இப்போ தான் புதுசாகவே வளருது. இப்போ செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி அது வந்து இப்போ தான் புதுசாக வளரக்கூடிய இண்டஸ்ட்ரி. ஸோ அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் ஒரு கம்பெனி இருக்கு, அதுவும் கொஞ்சம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு ரெப்யூட்டட் ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே வருதுன்னா ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்ச ப்ராடக்ட் தான், பல வருஷமா நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான். அந்த ப்ராடக்ட்டை இந்த கம்பெனி பண்றாங்க, அது புதுசாக தான் பண்றாங்க. இப்போ ஒரு மூணு நாலு வருஷம் ஓல்டு கம்பெனி. இந்த மாதிரியான புது கம்பெனிஸ்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ அஞ்சு ஸ்டார் கொடுக்கலாம்னா அதுக்கு ஒரு ஸ்டார் தான். ஸோ அது கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ ஒரு நல்ல கம்பெனி, நமக்கு அந்த ப்ராடக்ட்லாம் பிடிச்சிருக்கு, அந்த கம்பெனி வந்து மார்க்கெட்டில் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்குது, லிஸ்ட் ஆகியே பதினஞ்சு வருஷம் ஆகுது, கம்பெனி ஆரம்பிச்சு மேபி இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது, அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ஊர்ல ரொம்ப ஃபெமிலியர், நம்ம கூட அந்த ப்ராடக்ட்டை வாங்குவோம், அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல ஓல்டு கம்பெனியோ அவ்வளோக்கு எவ்வளோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இது ஒரு முக்கியமான ஃபேக்டர். இப்போ ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, இப்போ நம்ம செலக்ட் பண்ணியிருக்க நமக்கு பிடிச்சிருக்கிற அந்த கம்பெனி எந்த கேட்டகரிக்குள்ளே வருது, அதாவது லார்ஜ் கேப்பா, மிட் கேப்பா, ஸ்மால் கேப்பா, மைக்ரோ கேப்பா, அதை நம்ம மொதல் புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளோட ரிஸ்க் எவ்வளோ அப்படிங்கிறது நமக்கு புரியும். இந்த லார்ஜ், மிட், ஸ்மால், மைக்ரோனா என்ன அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ரொம்ப தெளிவாக போட்டிருக்கேன், அதை மேலே லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக புரியும். ஏன்னா தியரிட்டிக்கலாக எல்லாரும் சொல்கிற மாதிரி லார்ஜ், மிட், ஸ்மால், மைக்ரோன்ற அந்த தியரியை என்னன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த தியரியை நான் வந்து ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது, நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன்றதையும் அந்த வீடியோவில் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோவும் ஒரு தடவை பார்த்துருங்க. சரி, இப்போ இந்த லார்ஜ் கேப் அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து ரொம்ப செக்யூர்டாக இருக்கும். என்ன பெரிய நெட்வொர்த்னு வச்சுக்கோங்க, பெரிய நெட்வொர்த் உள்ள கம்பெனி, எது பெரிய நெட்வொர்த், என்ன ரேஞ்சு, நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆல்ரெடி நான் கொடுத்துருக்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துருங்க.
சரி, இப்போ வந்து பெரிய நெட்வொர்க் இருக்க கம்பெனி வந்து லார்ஜ் கேப், அது வந்து ரொம்ப செக்யூர்டாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்ல என்ன புரியுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு பேங்க்ல எஃப்டி போடுறதை விட அதிக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். மேபி ஒரு ten to twelve percent to இந்த ரேஞ்சில் கிடைக்கலாம். லக் இருந்துச்சுன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் பர்சன்ட் கூட எப்போவாது வரலாம். ஸோ இதுதான் ஒரு லார்ஜ் கேப். அதே மாதிரி அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக கீழே விழுந்துருமா, திடீர்னு ஐம்பது பர்சன்ட் மேலே போகும், திடீர்னு ஐம்பது பர்சன்ட் கீழே விழுகுமா அப்படின்னு பார்த்தா இந்த லார்ஜ் கேப் பொதுவாக அப்படி பிஹேவே பண்ணாது. லார்ஜ் கேப் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருக்கும். அதே மாதிரி growth வந்து ஒரு லிமிடெட் growthல தான் இருக்கும். அதுக்காக எல்லா லார்ஜ் கேப்பும் இப்படி தான் பிஹேவ் பண்ணணும்னு அர்த்தம் இல்லை. அதனோட பேராமீட்டர்ஸ் மிச்சம் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா இப்படி தான் பிஹேவ் பண்ணும். அடுத்து மிட் கேப் அப்படிங்கிறது வந்து லார்ஜ் கேப்போட இன்னும் கூட கொஞ்சம் கம்மியான நெட்வொர்த் உள்ளது. இப்படி தான் நான் ஃபாலோ பண்றேன். ஆனால் ஜென்ரலாக எல்லாரும் மார்க்கெட் கேப்பை வச்சு பார்ப்பாங்க, நான் அப்படி பார்க்கறது இல்லை.
நாங்க அப்படி இல்லை.
ஸோ இன்னும் கொஞ்சம் மிட் ரேஞ்சில் இருக்க நெட்வொர்க் உள்ள கம்பெனிஸ் வந்து லார்ஜ் கேப்போட அதிக கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும். மேலே போனாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகும். அதே மாதிரி கீழே விழுந்தாலும் இன்னும் கூட கொஞ்சம் கீழே விழுகலாம். ஸோ நமக்கு வந்து ரிஸ்க் கொஞ்சம் அதிகம், அதே மாதிரி ரிவார்டும் கொஞ்சம் அதிகம் மிட் கேப்பில். ஸ்மால் கேப் அப்படிங்கிறது பயங்கர வாலட்டிலிட்டி இருக்கும். உங்களுக்கு லார்ஜ் மிட்டை விட ஒருவேளை திடீர்னு ஒரே வருஷத்தில் hundred percent three hundred percent அப்படிலாம் கூட மேலே போகலாம். ஆனால் விழுகும் போதும் அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் விழுக முடியாது. ஒரு கம்பெனி மேலேருந்து கீழே விழுகும் போது மேக்ஸிமமே ஒரு அந்த கம்பெனி ஃபுல்லாக ஜீரோ ஆச்சுன்னா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் நமக்கு லாஸ் வரும். நமக்கு மேலே போகும்போது எவ்வளோ வேணா இன்ஃபினிட்டி மேலே போகலாம். கீழே விழுகும் போது அந்த பிரைஸ்லேருந்து என்ன சொல்லுவாங்கன்னா அது மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தான். ஓகே, ஸோ கீழே விழுகும் போதும் பெரிய ஃபால் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸ்மால் கேப்பில். மேலே போகும்போதும் அதிக லாபம் இருக்கிறதுக்கு ஸ்மால் கேப்புக்கு எப்பவுமே ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மைக்ரோ கேப் அப்படிங்கிறது வந்து இன்னும் ரொம்ப சின்ன கம்பெனி, ரொம்ப டைனி சைஸ் நெட்வொர்க் உள்ள கம்பெனிஸ். அந்த மாதிரி கம்பெனிஸை பொதுவாக ஒரு புது இன்வெஸ்டர்ஸோ இல்லைனா ரிஸ்க் ரொம்ப எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த பக்கமே போகக்கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஹைலி ரிஸ்கி கேம். என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு முட்டாளுக்கும் ஒரு பெரிய அறிவாளிக்கும் அந்த ஃபீல்டில் ரொம்ப அனுபவம் உள்ளவங்க இல்லைனா அந்த பர்டிகுலர் கம்பெனியை பற்றி கம்ப்ளீட்டாக இன் அண்ட் அவுட் ஒரு டேட்டா தெரியக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு தான் செட் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த பக்கம் போகக்கூடாது. இந்த large, mid, small and micro இதையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டாதான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது நமக்கு புரியும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கணுங்க. அந்த பேலன்ஸ் ஷீட்டில் அதோட நெட்வொர்த் என்ன, அதுக்கப்புறம் எவ்வளோ கடன் இருக்குது, அப்புறம் மேபி குவார்டர்லி என்ன மாதிரி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அதனோட இன்கம் அப்படிங்கிறது அதனோட ஈக்விட்டியிலேருந்து கம்பேர் பண்ணால் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, அப்புறம் அந்த ப்ரொமோட்டர் எவ்வளோ பர்சன்டேஜ் அவர் வந்து ஷேர் வச்சிருக்காரு அந்த கம்பெனியில், அதுக்கப்புறம் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோ இல்லைனா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸோ யாராவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களா, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவங்களோட ஷேர்ஸ் வந்து பிளெட்ஜ் பண்ணி ஏதாவது பெரிய லோன் வாங்கியிருக்காங்களா, இதுவும் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸை நம்மளோட பேலன்ஸ் ஷீட்லையும் நம்ம பார்க்கணும். அதுவும் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிராஃபை ஒன்று காமிச்சு அதில் கேண்டில் லைட் எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது.
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே எனக்கு நிம்மதியாகுது.
ஆனால் நான் வந்து இந்த டெக்னிக்கல்ஸை நானும் பார்ப்பேன். எப்படின்னா அந்த கிராஃபை பார்க்கும்போது நான் எப்படி பார்ப்பேன்னா, இப்போ ஒரு அஞ்சு வருஷம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம், ஒரு வருஷம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஆறு மாதம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன புரியும்? இல்லை மேபி மேக்ஸிமம் அந்த கம்பெனி லிஸ்ட் ஆனதுலேருந்து சம்டைம்ஸ் நமக்கு கிராஃப் கிடைக்கும், ஒரு இருபது வருஷத்துக்கு கிராஃப். இந்த கிராஃப் எல்லாத்தையுமே குறைஞ்சது நான் வந்து எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு நானூறுலேருந்து ஒரு ஐநூறு பேலன்ஸ் ஷீட் அது இந்த ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துல நான் பார்த்துருப்பேன். அப்போ எனக்கு இதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து அந்த கிராஃபோட பிக்சர்ஸ் நமக்கு சில விஷயத்தை புரிய வைக்கும். அது வந்து கன்சிஸ்டன்ட்டாக க்ரோ ஆகுதா இயர் ஆன் இயர், அந்த பேலன்ஸ் ஷீட்ல அவங்களுக்கு வரக்கூடிய ப்ராஃபிட்டை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி அந்த கிராஃப் சில நேரத்தில் சொல்லும். சில நேரத்தில் வந்து திடீர்னு பீக் போகும், திடீர்னு பாட்டம் விழுகும். ஒரு லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல மேபி அந்த கம்பெனி இல்லைன்னா அந்த கம்பெனி இருக்கிற செக்டார் வந்து ஒரு கன்சிஸ்டன்ட்டாக ப்ராஃபிட் மேக் பண்ணக்கூடிய செக்டார் இல்லை, ஒரு சைக்கிளிக் செக்டார், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த டெக்னிக்கல்ஸும் ரொம்ப முக்கியம், டெக்னிக்கல்ஸும் பார்க்கணும். இப்போ இந்த சீசனில் நம்ம என்டர் பண்ணும்போது ஓவராலாக மார்க்கெட் நிலைமை என்னவா இருக்கு, இந்தியன் மார்க்கெட் நிலைமை என்ன இருக்கு, இல்லை யூஎஸ் மார்க்கெட் நிலைமை என்ன இருக்கு, இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல என்ன சொல்றாங்க. ஸோ மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப விழுகிற மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்றதை கொஞ்சம் யோசிச்சு பண்ணலாம், இல்லை கம்மியாக பண்ணலாம். இல்லை இப்போ பயங்கர அக்ரெசிவாக இருக்கு, நம்மளோட ஃபீல்டுலேயே தெரியுது எல்லாமே பிச்சுக்கிட்டு மேலே போகுது, எக்கனாமி சூப்பராக இருக்கு, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகம் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்குன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இதுதான் டெக்னிக்கல்ஸ். அந்த பர்டிகுலர் கம்பெனி என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அது வந்து ஒரு எமோஷனாக தான் நான் பார்ப்பேன். அந்த கிராஃப் அப்படிங்கிறது ஒரு எமோஷன், அந்த மக்களோட பெர்செப்ஷன்ல தான் மேலே கீழே மேலே கீழே ஏறி ஏறி இறங்குது. ஸோ மக்களோட பெர்செப்ஷன் அந்த பர்டிகுலர் கம்பெனியில் கன்சிஸ்டன்டாகவும் மேலே ஏறும், irrespective of market condition. Last fifteen இயர்ஸாக கன்சிஸ்டன்டாக கிட்டத்தட்ட ஒரு லீனியராகவே மேலே ஏறக்கூடிய சில கம்பெனிஸும் இருக்கும். சில கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் ஒரு பிளாட்டியூ போய் திரும்ப திரும்ப மேலே ஏறும். ஆனால் அதுலேயும் ஒரு கன்சிஸ்டன்சியும் ஒரு பேட்டர்னும் சம்டைம்ஸ் நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் நம்ம அக்கௌண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு பண்ணோம். இதை வந்து டைமிங் அப்படி கூட சொல்லலாம். இந்த மார்க்கெட்டில் இந்த டைம்குள்ளே போகலாமா வேணாமான்றதுக்கு இந்த டெக்னிக்கல்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் கடைசியாக ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க, அது என்னன்னா நம்மளோட இன்ட்யூஷன், நம்மளோட உள் மனசு என்ன சொல்லுது. கடைசியாக இந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம பார்த்துட்டு கொஞ்சம் அமைதியாக யோசிக்கும் போது நமக்கு வந்து மனசுக்குள்ள இப்போ மொத்தம் மேக்ஸிமம் ஃபைவ் ஸ்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்படி தான் மனசுக்குள்ள வச்சுக்குவேன். சில கம்பெனிஸை பார்க்கும்போது அப்படி பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக குதிச்சே ஆகணும், நம்ம பாதி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது குதிச்சிடணும், அந்த அளவுக்கு ஒரு பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அதுக்கப்புறம் மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கணும்னு சொல்லி வாங்கிடுவோம். சில கம்பெனி வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி சில விஷயம் ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கும், சில விஷயம் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கும். இந்த எல்லா பாயிண்ட்ஸையும் பார்த்துட்டு ஸோ இந்த மாதிரி நம்மளோட உள் மனசு என்ன சொல்லுது, நம்மளோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுது. இந்த இன்ட்யூஷன் எங்கிருந்து பேசும் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து தான் பேசும். இப்போ நான் சொன்ன மாதிரி நான் எப்படியும் ஒரு நானூறு ஐநூறு பேலன்ஸ் ஷீட்டாவது பார்த்துட்டேன். நான் வந்து ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்ல இருந்துலாம் வரல, இது வந்து செல்ஃப் லேர்னிங் தான். ஸோ நான் பார்க்குறது என்னோட ஓன் ஸ்டைலில் தான் நான் பார்க்குறேன். பட் நான் பார்க்குறது எனக்கு ஒர்க் ஆகுது, எனக்கு கிட்டத்தட்ட லாஸே கிடையாது, எப்பவுமே ப்ராஃபிட்ஸ்லேயே தான் இருக்கேன். ஸோ அந்த தைரியத்தில் தான் இப்போ நான் எல்லாருக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கேன். ஸோ நான் எப்படி பேலன்ஸ் ஷீட்டை பார்க்குறேனோ அது எனக்கு ஒர்க் ஆகுது. ஸோ அது எனக்கு கற்றுக் கொடுத்த ஓவரால் ஒரு லெசன் இருக்கும்ல உள்ளுக்குள்ள, எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்த லெசன், அது ஒரு இன்ட்யூஷனாக டெவலப் ஆகும். அதே மாதிரி இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸை பற்றி ரெகுலராக நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உலகத்தில் என்ன நடக்குது, இந்தியாவில் என்ன மாற்றங்கள் வருது. ஸோ இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கலெக்டிவாக ஒருத்தருக்கு நமக்கு எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் கொடுக்குதோ அதை பொறுத்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம பண்ணலாம். இல்லை ரொம்ப ஒரு ஃபியர் வருது, இல்லை ஒரு மாதிரி டவுட்ஃபுல்லாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி பண்ணலாம், இல்லைனா பண்ணாமல் விட்டுறலாம். ஸோ இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றிங்க.